வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இருநூற்றி அறுபதாவது புகழாகும். மயிலமலை முருகனுடைய பண்ணாகும். தனத்தத்தானான தந்த தனத்தத்தானான தந்த தனத்தத்தானான தந்த தனதான கொடுத்த சீராலுகந்த கதிக்கு பேராவல் ஒன்று குணத்து போராட வந்த பொதுமாதர் குடிக்குட்டானோடி சென்று பெருத்த பாய் மீது உருண்டு குறித்த பேரான இந்த சிறுவாழ்வில் எடுத்த காசான பண்பில் அடுத்து பேசாதிருந்த எனக்கு பூமீது சொந்தம் மறையேமன் எதிர்பட்டே யாவி கொன்று வதைக்க பாழாமுன் உன்றன் எழிற்பொற்றாளோடொழுங்கு தரவேணும். நடத்த பேர்மே வரங்கை துதிக்க காதோடரும் சொல் நலத்துட்டானாளும் இன்ப குருநாதா. நவப்பொற்கோளோடு எந்த சுரற்கட்டிகாளிலங்கை நகர்குற்றாம் ராவணர்க்கு உலமும் ஆள விடுத்த பெர்வான நம்பர் குணத்து ஸ்ரீராமன் என்ற மிடுக்குற்றாம் ராகவன்றன் மருகோனே மிடுக்குற்றாம் ராகவன்றன் மருகோனே. வினைப்பட்டாமாசுடன் ம மயிலத்தில் பால் கூடும் அன்பர் விருப்பத்தோடேக நின்ற பெருமாளே விருப்பத்தோடேக நின்ற பெருமாளே முருகா உனக்கு பிடித்தமான அன்பில் பிடித்தமான பண்பில் பண்கள் பாடும் அன்பர்க்கு நன்றருள் முருகா.